கொண்டாட்டம் கொண்ட என்ன கொண்டாட்டம்? காசு இருக்கவோ வெடி வச்சு வானத்தை பார்க்கறான் சார். காசே இல்லாத ஏழை வெறும் வானத்தை முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் எப்படி சார் கொண்டாட்டம்? என்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதோ அன்னைக்கு வேணா கொண்டாட்டம் இருக்கலாம். இன்னைக்கு இருக்க நிலைமை அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஒண்ணு வேண்டாம், நீங்க சொல்லுவீங்க, நீங்க அடிக்கடி ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க, கொண்டாட்டம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும், துணி வாங்கணும், அதெல்லாம் கிடையாது. எங்க அப்பாலாம் துணி வாங்கினாருன்னா நாலு பேர் சேர்த்து டவுசர் வாங்கிட்டுருவாரு, ஒரே சைஸ். ஒருத்தருக்கு முட்டி வரைக்கும் ஒருத்தருக்கும் கால் வரைக்கும் இருக்கும், யாருக்கும் கரெக்டாகவே இருக்காது. ஆனா அன்னைக்கு நாங்கள் கொண்டாடணும் தீபாவளியை. இன்னைக்கு அப்படி கிடையாது. பண்டிகையே நாசப்படுத்தி வச்சுக்கிட்டு அது கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். சசிகுமாருக்கு எப்படிதான் அது வந்தாராம், பாய் வந்தாராம், பட்டாசு வாங்கி கொடுத்தாராம், ஸ்வீட் வாங்கி கொடுத்தாராம், கொடுத்தான் சார். ஒரு காலத்துல தர்மம் இருந்தது. இப்போ பிச்சைக்காரனே மதிக்க மாட்டேன், பிச்சைக்காரனே நம்மளை மதிக்க மாட்டேன். சோறு போடலாம், ஒரு அம்மா டெய்லி சோறு போடுவான் சார், ஒரு அம்மா டெய்லி சாப்பாடு போடுவோம் ஒரு பிச்சைக்காரனுக்கு. ஒரு நாள் அந்த அம்மா போடல, பக்கத்து வீட்டுக்காரி டெய்லி போடவே மாட்டாளாம். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அந்த அம்மா போட்டிருக்கு. இவன் சொல்லிருக்கான் பாருங்க, திருநட்டு இந்த பிச்சைக்காரன், என்னைக்கும் போடுற மூதேவி இன்னைக்கு போடல, என்னைக்கும் போடாத மகராசி இன்னைக்கு போட்டான் அப்படின்னா. அந்த மாதிரி காலத்துல உட்காந்துட்டு கொண்டாட்டம் கொண்டாட்டம், எந்த கொண்டாட்டம்? ஒண்ணு வேணாம், இன்னொன்று சொல்லி சொல்லிட்டுங்களா உங்களுக்கு? இந்த தீபாவளிக்கு இந்த பலகாரம்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த பலகாரத்துல பல பிரச்சனை இருக்கு. முன்னெல்லாம் பலகாரத்தை வந்து நம்மளே வீட்டில் அரைச்சி மாவு அரைச்சி வாயில கட்டிக்கிட்டு இந்த எச்சப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே ரெடிமேட் பலகாரம் தான். ஒரு காலத்துல கொண்டாடணும் இல்லைன்னு சொல்லியே, தீபாவளி சந்தோஷமா இருக்கு. உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆடன்னு பட்டுக்கோட்டை பாட்டு போயிட்டாரு. இப்ப ரெண்டு பேரையும் கண்டு தெருவே ஆடுது. பட்டாசு பார்த்து வைக்கிறான் சார். ஒரு சொல்லுவான், ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இந்த காலம் வெடித்த மாதிரி சார். ஒரு காலத்துல என்ன பிரச்சனைனா சார் ஆம்புலன்ஸ் வரும். ஒரு காலத்துல ஏதாவது பிரச்சனைனா தான் ஆம்புலன்ஸ் வரும். இப்போ ஆம்புலன்ஸ் வந்தாலே பிரச்சனை.